Kili Paul என்னது புதுசாக இருக்குது இந்த பேர்? தமிழில் கிடையாது, இங்கிலீஷில் கிடையாது, நமக்கு தெரிஞ்ச ஃபீல்டில் கிடையாது. இந்த பேருக்கு சொந்தக்காரர் அல்லது நான் சொல்கிற இந்த நபர் யார் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே தேடுவீங்க. இப்போ நான் கொடுக்குற அந்த குட்டி குட்டி கிளிப்ஸை வந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இவர் தான் kili Paul, அதாவது தன்சானியா நாட்டை சேர்ந்த 29 வயது இளைஞர். ரைட்டா? கருப்பாக தான் இருக்காரு, கருப்பினத்தை சேர்ந்தவர். அதாவது தன்சானியாவில் இருக்கிற மூத்த குடிகளில் ஒன்று என்று சொல்லி இவருடைய பரம்பரை வந்து கருதப்படுகிறது. 29 வயது இளைஞர், இப்போது சமீபத்தில் தான் திருமணம் முடிச்சிருக்காரு. இவர் எதுக்காக இப்போ வீடியோ கண்டென்ட்டாக மாறி இருக்கார் அப்படின்னா, இந்த இளைஞரை இலங்கையில் இருக்கிற அல்லது ஆசியாவில் இருக்கிற பல பேருக்கு இப்போ தெரியும். ஏன்னா இவர் வந்து பாடல்களுக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிகளையும் வந்திருக்கிற பல பாடல்களுக்கு வந்து லிப்சிங் பண்ணி, அதாவது வாய் அசைத்து பிரபலமான ஒருவர் அல்லது நடன அசைவுகள் மூலமாக ஒவ்வொரு பாடல்களுக்கும் வந்து அழகான ரியாக்ஷன்ஸ் கொடுத்து பிரபலமாக இப்போ வந்து பல விஷயங்களில் பார்க்கப்படுறார், பேசப்படுறார். இந்த kili Paul இலங்கையில் மெனிக்கே மகேஹித்தே அந்த பாடலை கூட அழகாக வாய்ஸ்டு பாடி இங்கேயும் ஹிட் அடிச்சிருந்தார், ட்ரெண்ட் ஆகி இருந்தார்ன்றது வந்து முக்கியமானது.
Manike mage hite mudule nura hengum yawi awilewi.
சரி, kili Paul தன்சானியாவை சேர்ந்தவர், 29 வயசு. அதில் என்ன ஸ்பெஷல்? அவர் வந்து இந்த மாதிரி ட்ரெண்ட் ஆகியிருக்காரு, வைரலாக இருக்காரு, சோஷியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்சர் ஆகிறது இப்போல்லாம் ரொம்ப ஈஸியே. இதில் என்னப்பா ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இதில் ஸ்பெஷல் என்னன்னா, எங்கேயோ உலகத்தின் ஒரு மூலையில் இருந்த இந்த kili Paul இப்போ தென்னிந்தியாவில் முக்கியமாக மலையாள சினிமாவில் வந்து அறிமுகமாகிறார் நடிகராக என்றது ஆச்சரியமான ஒரு செய்தி. சமீபத்தில் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு வந்து இவர் தன்சானியாவிலிருந்து இந்தியாவுக்கு வந்திருந்தார். கேரளாவில் மலையாள திரைப்படத்தில் அறிமுகமாகிறார். அதனுடைய ஆரம்ப நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து அங்கே இடம்பெற்றது. மலையாள இண்டஸ்ட்ரியில் பயங்கரமான வரவேற்பு இவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. ஏன்னா இவர் வந்து எந்த அளவுக்கு பாப்புலர் ஆனாரோ அந்த அளவுக்கு வந்து எல்லாருடையும் அன்பாக நடந்து கொள்ளக்கூடிய ஒருத்தர் அப்படின்னு சொல்லி பலருடைய அபிமானத்தையும் பெற்றிருக்கார். kili Paul பொறுத்த வரைக்கும் பெண் ரசிகைகள் வந்து எக்கச்சக்கமாக இவருக்கு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்திய கேரள அரசினால் வந்து இவருக்கு மரியாதைக்குரிய விருது ஒன்று கூட அந்த நிகழ்ச்சியில வந்து வழங்கி வைக்கப்பட்டது என்பது முக்கியமானது. இந்த மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து மொழி, இனம், பேதம், சாதி இந்த மாதிரி அத்தனை விஷயங்களையும் கடந்து மக்கள் மத்தியில் அபிமானம் பெறுறது என்றது ஒரு பெரிய விஷயம். எனவே இந்த தன்சானியாவை சேர்ந்த kili Paul இன்னும் நிறைய படங்கள் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களை சொல்றோம். தமிழ் சினிமாவுக்கும் அவர் வந்தாலும் ஆச்சரியப்பட போறது கிடையாது. ஏன்னா அதுலேயும் அவர் தமிழுக்கும் வந்து நிறைய பாடல்களுக்கு லிப்சிங் பண்ணி அங்கேயும் வந்து ஹிட் அடித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த kili Paul பற்றி ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன். எனவே இப்போ அந்த ஆசை வந்து நிறைவேறி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்புறோம். kili Paul.